நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கார் ஓட்டர் சேவை செய்யும் போது வாலிபரின் திடீர் மரணம் எப்படி நிகழ்ந்திருக்கின்றது என்று பாருங்கள். சுபஹானல்லாஹ். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். மறுப்புக்கு இடமின்றி நம் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் இறை வசனம் இது. அந்த மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும்? இதில் நம்மிடம் கருத்து வேறுபாடுகள் பல இருந்தாலும் உண்மை என்பது ஒன்றே ஒன்றுதான். மனித ஊகங்களுக்கு ஏற்ப வளைந்து கொடுக்காது உண்மை மரணம். மரணித்ததும் மனிதன் சென்றடையும் நிலையையே மண்ணறை வாழ்க்கை என்கின்றோம். மரணத்திற்கு பின் மனிதனின் உடலை புதைத்திருந்தாலும் சரி, எரித்திருந்தாலும் சரி, பறவைகளுக்கோ மீன்களுக்கோ உணவாக கொடுத்திருந்தாலும் சரி, மண்ணறை வாழ்வு என்பது ஒவ்வொரு மனிதனும் கடந்து செல்ல உள்ள ஒரு கட்டம். புழுக்கள் நம் உடல் முழுவதும் மொய்த்து உடலில் உள்புகுந்து நம் உடலை தின்னும். இந்த மண்ணறை வாழ்க்கையை வாழத்தான் வேண்டும். போட்டி, பொறாமை, வஞ்சகம், பகை, விபச்சாரம், போதை என எத்தனை எத்தனை. நிச்சயமாக நீரும் மரணிப்பவர், நிச்சயமாக அவர்களும் மரணிக்கின்றவர்களே. கடலில் கையை விட்டு எடுக்கும்போது நம் கைகளிலிருந்து விழும் ஒரு சொட்டு நீரின் அளவுதான் நாம் வாழும் இந்த மண்ணுலக வாழ்க்கை. அதை பெரிதுபடுத்தி அந்த கடலில் உள்ள நீரின் அளவுக்கு வாழப்போகும் மறுமையை வாழ்க்கையை மறந்தே வாழ்கின்றோம். பணம் பணம் என அலைந்து இம்மையிலேயே அதனை செலவு செய்து மறுமைக்கு அப்பணத்தை சேமிக்க மனமில்லாமல் வாழ்ந்து யாரும் உதவிக்கு வராத அந்த நாளில் நொடித்து போய் நிற்கப் போகின்றோமா? நிரந்தரமற்ற இவ்வுலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை என்பதை நாம் உணர்ந்து அழியக்கூடிய பொருள்களின் மீது பேராசை கொள்வதை விட்டுவிட்டு நிரந்தரமான மறுமை வாழ்விற்கு தேவையான நல்லறங்களின் மீது நாட்டம் கொண்டவர்களாக அதிகம் அதிகம் நற்காரியங்களை செய்வோமாக. அவர்கள் செய்தவற்றில் மிக தீயவற்றை அவர்களை விட்டும் அல்லாஹ் நீக்கி அவர்களுடைய நற்காரியங்களுக்குரிய கூலியை அவர்கள் செய்து கொண்டிருந்ததை விட மிக்க அழகியதை கொண்டு அவர்களுக்கு கொடுப்பான். அழகிய சமுதாயத்தை உருவாக்க சிறந்த செயல்களை செய்வோருக்கு கிடைக்கும் சன்மானங்களாகும். இவ்வாறு செயல்பட முன்வருபவர்களுக்கு இது நாள் வரையில் செய்து வந்த தீய செயல்களை போக்கி அவர்களுடைய ஆற்றல்களை நற்காரியங்களுக்காக பயன்படுத்த இறைவன் வழி செய்கிறான். தீய செயல்களை செய்து கொண்டிருந்த போது கிடைத்து வந்ததை விட பன்மடங்கு அழகானவற்றை அவர்களுக்கு நட்கூலியாக கிடைக்க வழி செய்கின்றான்.
ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். அன்றியும் உங்கள் செய்கைகளுக்குரிய பிரதிபலன்கள் முழுமையாக கொடுக்கப்படுவதெல்லாம் மறுமை நாளில்தான். எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் புகுந்து இடம்பெறுகின்றாரோ, அவ்வாறு புகுத்தப்படுகின்றாரோ அவர் நிச்சயமாக வெற்றியடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றும் அற்ப இன்ப பொருளை அன்றி வேறில்லை. ஒவ்வொருவரும் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். மனிதனுடைய வாழ்க்கை மரணத்திற்கு பின்பும் தொடர வேண்டும் என்பதே அல்லாஹ்வின் செயல் திட்டமாகும். எனவே நீங்கள் இவ்வுலக வாழ்வில் செய்து வரும் செயல்களுக்குரிய பலன்களை ஒருவேளை இவ்வுலகில் கிடைக்கவில்லை என்றாலும் மரணத்திற்கு பின் தொடர்கின்ற வாழ்வில் நிச்சயமாக அளிக்கப்படும். ஸ்வர்க்கமும் நரகமும் அவரவர் இவ்வுலகில் செய்து வந்த செயல்களை பொறுத்தே அமையும். எவனொருவன் இவ்வுலக வாழ்விலும் மறுமை வாழ்விலும் நரக வேதனையிலிருந்து மீண்டு சுவர்க்க வாழ்வை தேடிக்கொள்கின்றானோ அவன்தான் உண்மையான வெற்றியாளன். எனவேதான் மரணத்திற்கு பின் தொடர்கின்ற நிலையான சந்தோஷங்களை கொண்டு விளங்கும் வாழ்க்கையை ஒப்பிடும்போது இவ்வுலக மனோ இச்சையின்படி வாழ்ந்து கிடக்கின்ற கிடைக்கின்ற சுகமோ சொற்பமே ஆகும் என்பதை விளங்கிவிடுங்கள். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.